என்னோடய வீடை பார்த்தா எனக்கே தலையெல்லாம் சுற்றுது. அந்த மாதிரி கண்டிஷனில் தான் என்னோடய வீடு இருக்குது. ஏன் அப்படின்னா ஒன் வீக்காக என் வீட்டில் யாருமே இல்லை. ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிருந்தோம். ஒன் நேற்று தான் டிஸ்சார்ஜ் ஆகியிருந்தோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா எல்லாமே போட்டது போட்ட மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வீட்டோட போர்ட்டிகோ தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா யாராச்சும் என் வீட்டுக்குள்ளாடி வந்தாங்க அப்படின்னா எல்லாமே க்ளீனிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லா செப்பல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து செப்பல்ஸ் ரேக்கில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சதுமே ஓரளவுக்கு ஃப்ரண்டேஜ் ஏரியா வந்து கொஞ்சம் க்ளீன் ஆகிட்டு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தூத்து போட்டுட்டே அப்புறம் தேவையில்லாத பொருள் எல்லாத்தையுமே மாற்றி எடுத்து வச்சு அந்த மாதிரி பண்ணதுவே ஓரளவுக்கு நீட்டாயிருச்சு. இப்போ ஃப்ரண்ட் ஏரியாவை நம்ம க்ளீன் பண்ணி போட்டோம்னாலே அதுக்கப்புறம் நமக்கு வீட்டுக்கு உள்ளாடி போய் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு அந்த வேலையில் இறங்குனேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃப்ரண்டில் ஏரியா வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்து வீட்டிலேருந்து கொஞ்சம் ஃப்ளவர் இருந்துச்சு. நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி தான் பண்ணியிருந்தேன். இப்படிக்கு தான் இன்றைக்கி என்னோடய டே.